ஒரு சின்ன சந்தேகம் மேம். அதாவது பொதுவாக நிறைய ஆயில் வச்சு நீங்கள் தலை குளிக்கணும், ஆயிலிங் is மஸ்ட்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ நம்ம நிறைய எண்ணெய் வச்சு ஒரு 15 to 20 minutes கழிச்சு நம்ம இந்த பூந்தி கொட்டையை போட்டு நம்ம அலசனம்னா, அதாவது தேய்ச்சி குளிச்சோம்னா அந்த ஆயில்னஸ் போயிடுமா?
ஆயில் போகுங்கிறதுக்கு எக்ஸாம்பிள் தான் இந்த தங்க நகையே.
ஓ,
நம்ம காதில் போட்டுட்டு ஒரு வருஷம் கழிச்சு அந்த தங்க நகையில எத்தனை ஆயிலி இது கண்டென்ட் இருக்கும், அதையே க்ளீன் பண்ணுறதுன்னா நம்ம தலைமுடியில் இருக்கிற எண்ணெயை எடுக்கும்.
அழுக்கு.
ஆனால் அது எண்ணெயை எடுக்கிறதுக்கு அதை மட்டும் யூஸ் பண்ணினா போராது.
ம்
அதோட கூட நீங்கள் கம்பைன் பண்ணிக்கிறதுக்கு வெந்தயம் யூஸ் பண்ணிக்கலாம். இது வாசனை கொடுக்கறதுக்கு பூலாங்கிழங்கு போட்டுக்கலாம். அதே மாதிரி கடலை பருப்பு கலந்துக்கலாம். வாஷ் அப்படிங்கிறது முக்கியம். இது கிளென்சர். நம்மளுக்கு வந்து வாஷ் அப்படிங்கிறது எப்படின்னாக்கா, கிளென்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பூந்தி கொட்டையை மட்டும் உபயோகிச்சிங்கன்னா அது ட்ரைனஸ், ஸ்பிளிட்டன்ஸ் எல்லாமே வரும், தலைமுடி பறக்க ஆரம்பிச்சிடும். So it will not work as a conditioner.
ம் புரியுது.
So நீங்கள் கண்டிஷனிங் எஃபெக்டோட பூந்தி கொட்டையை உபயோகப்படுத்தணும்னா அதை மட்டும் நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடாது. அது கூட வந்து அதை சாஃப்ட்னஸை கொடுக்கறதுக்கு வெந்தயம் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி கடலை மாவோ கடலை பருப்போ கலந்துக்கலாம். இல்லை செம்பருத்தி இலையை போட்டுக்கலாம். இன்னுமே நீங்கள் ரொம்ப ரொம்ப டீப்பாக போனீங்கன்னா உங்களுக்கு வந்து தலைமுடியில் அரிப்பு இருந்ததுன்னா வேப்ப இலையும் போட்டுக்கலாம். So you can make it very very comfortable with all your combinations. So boondi கொட்டையை தனியாக உபயோகப்படுத்துறதுங்கிறது அவ்வளவு நல்லதல்ல.
ஸோ மக்களே, நம்மளோட RM Herbals வந்து சூப்பரான ப்ராடக்ட் மேம் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு இன்ஃபர்மேஷனான எந்த ஒரு முக்கியமான பதிவு மேம் கொடுத்தாலுமே அதுக்கான ப்ராடக்ட்ஸும் இதுல இருக்கும். ஸோ இதை வந்து நீங்க வந்து வாரம் வாரம் வந்து தலைக்கு குளிக்கிறப்போ ஷாம்புக்கு பதிலாக இதை பயன்படுத்துங்க. நிஜமாவே வந்து உங்களோட ஹேரும் ஸ்பாயில் ஆகாது, உங்களுக்கு ஹேருக்கு நல்ல பவுன்ஸ், அந்த நல்ல டென்சிட்டி கிடைக்கும், ஹேரும் நல்லா க்ரோத் ஆகும். ஸோ இன்றைய காலகட்டத்தில் நம்மளோட ஹேரை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஸோ மேமோட இந்த ப்ராடக்டை நீங்கள் வாங்கி பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹேர் ஃபாலோ இல்லை ஹேர் டேண்ட்ரஃப்லோ எந்த பிரச்சனையும் இருக்காது.